தற்போதைக்கு நம்ம என்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, 12ஆம் வகுப்பு தேர்வுக்கு வந்து தேர்வு எழுதினவங்களுக்கான ரிசல்ட் வந்து தற்போதைக்கு வெளியாக இருக்குதுங்க. 8ஆம் தேதி மே மாதம் 2025 9 மணிக்கு வெளியாகப்பட்ட அந்த ரிசல்ட் வந்து தற்போதைக்கு 9:15 அந்த ரேஞ்சில் வந்து வெளியாகப்பட்டிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் முன்னதாக வந்து இந்த எக்ஸாமினேஷனுக்கான தேர்வு முடிவுகள் வந்து மே மாதம் 9ஆம் தேதி 9 மணிக்கு வந்து வெளியிடப்படும்னு சொல்லிட்டு கல்வித்துறையிலேருந்து முன்னதாக வந்து அறிவிப்பு வந்து வெளிப்பட்ட நிலையில் வந்து இரு தினங்களுக்கு முன்பு வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ரிசல்ட் வந்து ஒரு நாளைக்கு முன்னாடி, அதாவது 8ஆம் தேதி மே மாதம் 2025 வெளியிடப்படும்னு சொல்லியிருந்தாங்க.
ആ ഞാൻ என்ன
அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு முழுவதுமே வந்து 8 லட்சத்துக்கு பேருக்கு மேல் வந்து இந்த எக்ஸாமினேஷன் வந்து எழுதி முடித்து தேர்வுக்கான ரிசல்ட்டுக்கு வந்து காத்து கொண்டிருக்கிறாங்க.
எம்ஏ போயிடான ஐடியா கேட்டேன்.
அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பொறியியல் சம்மந்தப்பட்டது, கலை தொழில்நுட்பம், இந்த மாதிரிப்பட்ட எல்லா இதுக்குமான இது அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில் பண்ணுறதுக்கான, அதாவது காலேஜில் சேரப்படுறதுக்கான இது வந்து விண்ணப்பம் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க.
இல்லை எனக்கு அந்த ஹோட்டல் எடுத்து அங்கே போயிடான ஆமா, ரொம்ப
தேர்வு முடிவுகளை இன்றைக்கி வெளியான உடனே நீங்கள் எதுக்கெல்லாம் வந்து அப்ளை பண்ணணும்னு உங்களுக்கே தெரியும்.
ரொம்ப
அந்த மார்க் அடிப்படையில் வந்து நீங்கள் எதை படிக்கிறதுக்கு ஆசைப்பட்டீங்களோ உடனே வந்து விண்ணப்பிச்சு ஹையர் ஸ்டடீஸை வந்து நீங்கள் படித்து முடிச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா முன்னதாக வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கொடுத்து உங்களோட டேட் ஆஃப் பர்த் எல்லாம் கொடுத்து தான் உங்களோட ரிசல்ட்டை வந்து நீங்கள் பார்க்கணும்.
ஆனா உங்க அண்ணன் பையன் அவருக்கு கீழே விழுந்துருந்துல்ல, இப்போ எப்படி கை சரியாயிட்டா?
இப்போ எல்லாம் அப்படி இல்லைங்க.
அது உடம்பு சரியாது.
நீங்கள் வந்து உங்களுடைய மொபைல் நம்பருக்கே வந்து தானாகவே வந்து எல்லாருக்குமே வந்து மெசேஜ் கொடுத்து
இப்போ கரெக்டு தானா?
நான் போட்டேன்
ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் நீங்கள் எந்த மாதிரிப்பட்ட இதில் வந்து நீங்கள் வந்து மார்க் அடிப்படையில் வந்து நீங்கள் பெற்றிருக்கீங்க.
ஆ சரி சரி, அப்போ வரேன்.
சயின்ஸ் குரூப்னா சயின்ஸ் சம்மந்தப்பட்ட, மேக்ஸ் குரூப்னா மேக்ஸ், அக்கௌண்டன்ஸ்னா அக்கௌண்டன்சி எவ்வளோ மார்க்கு, தமிழ், இங்கிலீஷு, மேக்ஸ் எல்லாத்துக்குமே வந்து எவ்வளோ எவ்வளோ மார்க்குன்னு கரெக்டாக ஒன் பை ஒன்னாக போட்டு அவங்க வந்து சென்ட் பண்ணியிருப்பாங்க.
எனக்கு தெரியல, நான் அதான் கேட்டேன் நான் உங்கள்கிட்ட. சரி ஓகே,
அதில் வந்து நீங்கள் எந்தெந்த இதுக்கு போக போகிறீங்களோ அந்தந்த ஜாபுக்கு எந்த மாதிரிப்பட்ட கட் ஆஃப் இருக்கணும், எவ்வளோ மாதிரிப்பட்ட பர்சன்டேஜ் மார்க் இருக்கணும், அதை வந்து நீங்கள் கம்பேரிசன் பண்ணி அப்ளை பண்ணி நீங்கள் ஹையர் ஸ்டடீஸை வந்து நீங்கள் படிச்சிருக்கலாம்னு சொல்லியிருக்காங்க.
சரி ஓகே, சரி சரி ஓகே. நம்ம செய்ய முடியாத வேலையெல்லாம் இருந்தது கிட்டாங்க, செய்ய முடியாத வேலைகளெல்லாம் கிட்டாங்க விட்டா.
12th examination result வெளியான நிலையில் வந்து 10th எக்ஸாமினேஷன் ரிசல்ட் வந்து கூடி சீக்கிரமே வந்து வெளியிடப்படணும்னு சொல்லியிருக்காங்க கல்வித்துறையிலேருந்து. அது மட்டும் இல்லாமல் ஓப்பனிங் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் செகண்ட் வீக்கில் வந்து ஓப்பன் பண்ணுறதுக்கான வாய்ப்பு அதிகம்னு சொல்லியிருக்காங்க.
ஆ சரி, ஆ ஓகேண்ணா, ஓகே.
வெயிலின் தாக்கம் வந்து அதிகமாக இருக்கிற காரணத்தினால வந்து. அது மட்டும் இல்லாமல் 12ஆம் கிளாஸ் தேர்வு முடிவுகளை வந்து யாரெல்லாம் பார்க்குறதுக்கு ஆர்வமாக இருக்கீங்களோ அவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து ஆல் the best
சரியா இப்படியே வச்சிருக்கீங்க.
சரி.
சொல்லிக்கலாங்க.